ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. என்னையா எப்போ பார்த்தாலும் Kamarajar Kamarajarனு பேசிகிட்டு இருக்கீங்க? அப்படி அவர் மக்களுக்கு என்ன செஞ்சாரு? தமிழ்நாட்டுக்கு அவர் செஞ்சதில் ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா அப்படின்னு சில மக்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. அமராவதி, ஆழியாறு, மணிமுத்தாறு, வைகை, கீழ்பவானி, கிருஷ்ணகிரி, சாத்தனூர், வீடூர், குள்ளம்பாடி. என்ன ஒரே ஊர் பேராக சொல்லிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த 9 பேருமே தமிழ்நாட்டில் உள்ள சில முக்கியமான அணைகள். நம்ம மக்கள் தண்ணிக்காக கஷ்டப்பட்டுறக்கூடாதேங்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒன்று அப்படின்னு தான் ஆட்சி செஞ்ச 9 வருஷத்தில் 9 அணையை கட்டி கொடுத்தவர் தாங்க நம்முடைய Kamarajar ஐயா. ஊருக்காக வாழ்ந்த யாருமே தனக்காக வாழ்ந்ததா சரித்திரமே இல்லைங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys. Thanks for watching.